நான் பண்ணி கேட்டுக்கணும் சொல்லு. அப்பா தான் பண்ணேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே வணக்கம். என்ன சீதா புதுசா இன்ட்ரோலாம் வந்து வேற மாதிரி இருக்கு அப்படின்னு தானே கேக்குறீங்க. ஒண்ணும் இல்லைங்க, இது ரொம்பவே ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டான வீடியோ. அதனால தான் இன்ட்ரோவே கொஞ்சம் வித்தியாசமா கொடுத்தேன். ஸோ இன்னைக்கு நீங்க எல்லாரும் எங்க கூட சேர்ந்து என்ன வீடியோ பார்க்க போறீங்கன்னு பார்த்தா, எங்க நாத்தனார் பொண்ணுக்கு வந்து birthday. ஸோ குட்டி பாப்பாவோட birthday தான் நாங்க எப்படி செலிப்ரேட் பண்ணோம் அப்படிங்கிறத உங்க கூட ஷேர் பண்ணலான்னு இந்த வீடியோ ஷூட் பண்ணியிருந்தோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஸோ இந்த குட்டி பாப்பா வந்து என்னோட பெரிய நாத்தனார் பொண்ணு, அதாவது விவேக்கோட ஃபர்ஸ்ட் தங்கச்சி இருக்காங்க இல்லையா, அவங்களோட பாப்பா தான். ஸோ கனிஷ்கா இவங்க பேரு. பாப்பாக்கு எல்லாரும் விஷ் பண்ணுங்க. இன்னைக்கு இவங்களோட ஃபோர்த் birthday. ஸோ ரொம்பவே ஹாப்பியான ஒரு நாளா இருந்துச்சு. ஆஹ் காலையில இருந்து நானும் விவேக்கும் வந்து நிறைய ஒர்க் இருந்துச்சு. அதெல்லாம் முடிச்சுட்டு ஈவினிங் போல பாப்பாக்கு போயிட்டு கேக்கு, ட்ரெஸ் எல்லாமே வாங்கிட்டு வந்தோம். அதுவும் இல்லாம நாங்க வாங்கிட்டு வரும்போது பாத்தீங்கன்னா செம மழை வேற பெஞ்சுதா, இன்னும் ரொம்பவே கிளைமேட்லாம் அழகா இருந்ததுனால எல்லாருமே ரொம்ப ஹாப்பியா இருந்தோம். எப்பவுமே நம்ம வீட்டுல இருக்க குட்டீஸ்க்கு என்ன பொருள் வாங்கி கொடுத்தாலும் அது வந்து சர்ப்ரைஸ், கண்ணை மூடு அப்படின்னு சொல்லி நீங்க கொடுத்து பாருங்களேன், அவங்க ரொம்பவே எக்ஸைட் ஆயிடுவாங்க. ஆல்சோ அந்த பொருளோட வேல்யூமே வந்து அவங்களுக்கு நல்லாவே புரியும். ஸோ அதுக்காக நான் எப்பவுமே வந்து இந்த மாதிரி தான் எங்க குட்டி பாப்பாவுக்கு வந்து எது வாங்கிட்டு வந்தாலும் கொடுப்பேன்.
இங்க பாரு, இங்க பாரு, மாமா பாரு.
ஆ.
கண்ணை மூடு, கண்ணை மூடு, நாதான் கண்ணை மூடு.
ஆ. ம்.
வாவ், அப்படியே கஞ்சு
ம். <laughs>
சந்தோஷம். கண்ணு மொத்தம் தீபா.
ம்.
எனக்கு வந்து வளையல் போடுற வளையல் எனக்கு சரி வராது. ஏ கரெக்டா தான் இருக்குப்பா சைஸ் போயிடுச்சு.
ஆ.
அத்தை, இங்க பாரு, சித்தி எப்படி போடுது.
ஆ அது போடுவா, எனக்கெல்லாம் தெரியல அந்த வேலை.
வட்டமா அப்படியே கை வச்சுட்டோம் மட்டும் மூணு.
காஞ்சனா, உனக்கு ஹாப்பி birthday வா?
பாப்பாக்காக இன்னைக்கு வாங்கின இந்த வளையல், கிளிப்பு, அப்புறம் கையில ஒட்டுற ஸ்டிக்கர், இது எல்லாமே வந்து நானு, எங்க அத்தை, அப்புறம் விவேக், நாங்க மூணு பேரும் வந்து தேடி தேடி கடையெல்லாம் ஏறி ஏறி நிறைய பார்த்து பார்த்து வாங்கினோம். ரொம்பவே சந்தோஷமா இருந்துச்சு. அது பாப்பா பார்க்கும்போது ரொம்பவே ஹாப்பி ஆயிட்டாங்க.
மாமன் பாருமா.
வாவ்.
வீட்ல இருக்கிற எல்லாருமே ஒரு வாரத்துக்கு முன்னாடியே வந்து கனிஷ்கா உனக்கு birthday வா birthday வான்னு கேட்டு கேட்டு பாப்பா birthday வர்றதுக்கு ரெண்டு நாள் முன்னாடில இருந்தே நாளைக்கு எனக்கு birthday, நாளைக்கு நான் cake வெட்டுவேன் அப்படின்னு சொல்லிட்டே இருந்தாங்க எல்லார்கிட்டயும். நாங்க சரி ஓகே பாப்பாக்கு பிடிச்ச மாதிரி cake வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு, கனிஷ்கா உனக்கு என்ன cake வேணும் அப்படின்னு கேட்டா, பாப்பா வந்து எனக்கு சோட்டா பீம் cake வேணும் அப்படின்னு சொன்னாங்க.
சரி நாங்களும் வந்து எங்க ஊர் சைட்லலாம் கேட்டு பார்த்தோம். பட் இங்க எங்கேயுமே வந்து நமக்கு கஸ்டமைஸ் பண்ற மாதிரிலாம் எதுவும் கிடையாது. பேக்கரியில தான் வந்து வாங்கணும். ஸோ அங்க வந்து நாங்க வாங்கிட்டு வந்து அதுல சோட்டா பீம் வந்து ஸ்டிக்கர் ஏதாவது ஒட்ட முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு நானும் விவேக்கும் வந்து தனியா ஸ்டிக்கர்லாம் வாங்கிட்டு வந்து பாப்பாக்காக வந்து அது கைப்பட உட்காந்து ஒரு ஹாஃப் அன் அவர் ஸ்பெண்ட் பண்ணி விவேக் வந்து பார்த்து பார்த்து பண்ணிட்டு இருந்தாங்க அவங்க தங்கச்சி பொண்ணுக்காக.
ஓகே.
சீதா வந்து அத்தை பெரிய குச்சி கூட எடுத்துன்னு வந்துருக்க மாட்டான். வேற அவள் தான்.
ம்
அடே
ம் காட்டு
ஏய்
காட்டு நேரா. ம்
என்ன பிரிக்காத இரு, ஒரு நிமிஷம் இரு. எதுக்கு
லட்டுமா
கூட
சரி ஹாய் சொல்லு, இங்க பாரு ஹாய் சொல்லு.
அது கூட.
ம்
இதுதான் வந்து நாங்க ஆசையா செஞ்ச சோட்டா பீம் கேக்கு. ஸோ பாப்பா வந்து கேட்டுட்டாங்க அப்படிங்கிறதுனால அவங்க மாமா வந்து கடை கடையா ஏறி இறங்கி கடைசியில லேபிள்ஸ் தான் கிடைச்சிது. அதையே நாங்க கட் பண்ணி அதுக்கப்புறம் வந்து ஸ்டிக்ல ஒட்டி அப்படியே நாங்க கேக்ல வந்து இந்த மாதிரி அங்கங்க வந்து இன்சர்ட் பண்ணிட்டோம். ரொம்பவே அழகா இருந்துச்சு. ஸோ இப்போ வாங்க cake வந்து வெட்டுவோம்.
ம்
ஆ
கணிக்கா கண்ண முடிக்கா இருபது அவங்க ரெண்டு பேரும்
ஆ கண்ணு தாரே வா.
சின்சானு சோட்டா பீம். ஏய் சூப்பரா ஜாலியா பாரு, இது பாரு, ஸ்பைடர் மேனு
அந்த போயிடுச்சு போட
அப்புறம் நான்
ஸ்பைடர் மேனு சோட்டா பீமு,
இந்த தம்பி
ஆ லிட்டில் கிருஷ்ணா.
ஏ அதுல இல்லவே இல்லை, ஏமாத்துறியா?
சூப்பர்.
இருக்கா?
ஆ ஆ ஏந்திரு, மேலே ஏந்திரியா?
வாங்க.
அது எடுக்கூடாது, இரு.
என்னடி தங்க பாரு.
சாமி. ஆ சூப்பர், போதும். இது கத்தி தான் வச்சுக்கோ. நீ இப்படி. ஆ
Happy birthday.
Wow.
ஆ ஆ வெட்டு வெட்டு வெட்டு, ஊது ஊது ஊது.
ம் ஊது கனிஷ்கா.
Happy birthday to you, birthday to you, happy birthday Kanishka.
Birthday to you. Happy birthday to you. Happy birthday dear Kanishka. Happy birthday to you.
ஆ எடுத்துக்கோ எடுத்துக்கோ, அண்ணனை கொடு, அண்ணனை கொடு, கொடு கொடு.
எப்பா
அண்ணன் வாயில ஊட்டு ஊட்டு ஊட்டு. ஆ
அப்படியே தங்கம்
நீ பாப்பா கூட்டுமா?
ஆ நீ பாப்பா கூட்டுறா, அது ஊட்டு ஊட்டு. ஆ ஊட்டு. ஆ ஆயில. ஆ ம்
அப்படியே பச்சை கிடைக்கல.
ஹாப்பி birthday.
ம் இந்தா சாப்பிடு. சூப்பர், சாப்பிடு சாப்பிடு. இந்த சாப்பிடு.
ஆயா தரா.
இந்த ஆயா கொடு.
இது
இந்தா.
எடுத்தாங்க.
ஆ
ம் சின்ன மாமா கூடு.
ம்
ஆ சரி, அத்தை மாமன் கூட கொடு, நீ கொடு, வாங்கிக்கம்மா நீங்க.
இந்தா. ஆ
எடு.
ம் வேணாம்,
சாப்பிடு, ஆ சாப்பிடு சாப்பிடு ஆ சாப்பிடு.
சாப்பிடு. இந்த அத்தி கொடு, இந்த அத்தி கொடு, அத்தி கொடு.
கஞ்சிக்கா கஞ்சிக்கா cake எப்படி இருக்கு?
அப்படி பெருமான் பெருமான் வாய வை. பெருமான் பெருமான் பெருமான்.
ஆ சரி சரி. ஆ ஆ ம்
நான் சினிமாவுக்கு கொடு, வாங்கிக்கிறேன் வந்து. வாடா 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 வாடா, வாங்கி சினிமாவுக்கு கொடு. நீ போய் பாப்பா வரட்டும். சித்தி கூட்டுமா, சித்தி கூட்டு, சித்தி கூட்டு, சித்தி கூட்டு.
சாப்பிட்றா, ஆயிரம் கொடுறா.
கஞ்சிக்கா cake எப்படி இருக்கு? சூப்பர் சொல்லு.
அது கிரீமா?
அவங்க கூட நிறைய சாப்பிட முடியாது.
இந்த
அட கடவுளே, கஞ்சிக்கா சாப்பிட்டா வயிறு வலிக்கும்டி.
நல்லா தான் இருக்கும், நிறைய சாப்பிடலாம்.
ஆ தங்கமணி அப்படி வந்துருமா?
வா, இந்த பக்கம் வாடா. இங்க வந்து வாடா.
இங்கே போச்சாராங்க.
ஆ நல்லா விட்டு.
எல்லாம் கிளாப் பண்ணுங்க.
Happy birthday.
Birthday to you.
ஆ எடு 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 எடு.
யாருக்கு கொடுக்குற ராகவே? யாருக்கு கொடுப்ப?
ஆ இந்த எடுத்துக்கோ, சாப்பிடு.
ஆயா குடு.
கனிஷ்கா கொடு.
நீ சாப்பிட்டுட்டாங்க,
ம்
ம் நீ சாப்பிடு.
வாங்கி பாப்பா. சாப்பிடல, சாப்பிடு, நீ சாப்பிடு.
ஆ சாப்பிடு, ஆயா குடு.
சாப்பிட்டு சாப்பிடு.
அப்பா ஆ சரி போதும்.
ஆ சூப்பர்.
சரி அங்க பாரு, சரி மாமா பாரு, சரி.
சரி சரி சரி.
வா.
என்ன புளியெல்லாம் காட்டுற?
பாப்பாக்கு வந்து இன்னைக்கு cake வெட்டுறாங்க. எல்லாருக்குமே பாப்பாக்கு மேக்கப் போடுறாங்க. அவளே விழுந்து விழுந்து கவனிக்கிறாங்க அப்படிங்கிற மாரி எங்க ராகவ் வந்து நினைச்சிட்டு அவன் இன்னைக்கு கோச்சுட்டு ஒரு ஓரமா போய் உட்காந்துட்டான் ஃப்ரெண்ட்ஸ். அதை தான் நாங்க வந்து நம்ம சேனல்ல ஒரு கான்செப்டாவே எடுத்து போட்டிருந்தோம். உங்க வீட்லயும் அந்த மாதிரி நடந்திருக்கான்னு சொல்லுங்க. அதுக்கப்புறம் எங்கனால எப்படி அவனை சமாதானம் செய்யறதுனே தெரியல. அதுக்கப்புறம் அவனும் கூட்டு வந்து தம்பி நீயும் cake வெட்டுறா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கிளாப்லாம் பண்ணி அவனை கொஞ்சம் வந்து நாங்க எனர்ஜெட்டிக்கா மறுபடியும் ஆக்கணும்.
ம் பாரு
கஞ்சிக்கா
அப்புறம் கம்மல் என்ன இருக்கு? பல்லில் பல்லில்.
வளையல் ஆ அது மட்டும் காமிச்சிரு.
ம் வேற பாரு.
ஊன் ஊன் சொல்லு. cake கட் பண்ணிக்கிறான்னு கேட்குறான் மாமன். சொல்லு, பண்ணிட்டுன்னு பண்ணிட்டுன்னு சொல்லு சொல்லு சொல்லு. ஆ மாமன் என்ன கேட்குறான்? புகழு அங்கே பாரு, புகழு cake கட் பண்ணிட்டு. ஏ அங்கே பாரு,
Thank you மாமா.
என்ன சைனீஸ்லாம் பேசுற?
சொல்லு மாமன், சொல்லு சொல்லு மாமன் சொல்லு.
ம்.
ஸோ அதுக்கப்புறம் பாப்பா வந்து அவங்க அப்பா கிட்ட அவங்க மாமா கிட்ட எல்லார்கிட்டயும் ஃபோன்லாம் பேசிட்டு அதுக்கப்புறம் எங்க அத்தை வந்து சரி பாப்பாங்களுக்கு வந்து இன்னைக்கு சுத்தி போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சுத்தி போட்டாங்க. ஸோ இப்படிதான் வந்து எங்களோட இந்த நாள் வந்து ரொம்பவே ஹாப்பியா வந்து முடிஞ்சிச்சு. ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. எங்க ஃபேமிலியோட வந்து ஒரு வேல்யூவான டைம் ஸ்பெண்ட் பண்ண மாதிரி இருந்துச்சு. உங்களுக்குமே எங்க கூட சேர்ந்து பாப்பாவோட birthday செலிப்ரேட் பண்ணதெல்லாம் ஹாப்பியா இருக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் நீங்க ஏதாவது சொல்லணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. ஸோ இந்த மாதிரி அழகான வீடியோஸ் பார்க்கறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம எல்லாரும் ஒன்னா சேர்ந்து டிராவல் பண்ணலாம். அடுத்த வீடியோல சந்திக்கலாம். பாய்.